கால புருஷ சக்கரத்துல பத்தாவது ராசியாக வளம் வரக்கூடிய மகர ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க அது உங்களை பொறுத்த வரைக்கும் ஆயுள்காரகன் தொழில்காரகன் சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானை அதிபதியாக கொண்டவங்க இதனாலவே எல்லாரும் சொல்றது என்னன்னாக்கா இதுக்கு வாயில்தான் சனின்னு சொல்லுவாங்க ஏன்னா பேச்சு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளிப்படையா பேசி விட்டுருக்கு யாராலும் பார்க்கவே மாட்டேங்குது உண்மையை உடைத்து பேசுதுல மகரத்தை அடிச்சதுக்கு ஆளே கிடையாது யார்ட்டையும் இந்த ஜால்ரடிக்கிற பழக்கம் சுத்தமா கிடையாது இதனாலவே இவங்கெல்லாம் வந்து இந்த கலியுகத்துல வாழ்றதுக்கு அன்பிட்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் எல்லாரும் இவங்களுக்கு சொல்லுவாங்க ஒதுக்கியும் வைப்பாங்க உணச்சி வசப்பட்டு பேசுறதில்ல மகரத்தை வந்து அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது பட்டுபடானு பேசிடுவாங்க நீங்க தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ கூட போறவங்களோ பெத்தவங்களை யாராவேன்னு இருங்க நெருங்கிய உறவு பெத்த பிள்ளைகளாவே இருக்கட்டும் கட்டுன உறவுகளாவே இருக்கட்டும் தப்புன்னா தப்புதான் புரியுதுங்களா தேங்காய் உடச்ச மாதிரி பேசிடுவாங்க யாருக்குமே அடிபணிஞ்செல்லாம் வாழ மாட்டாங்க உண்மையா இருந்தன காலில் கூட விழுந்துருவாங்க இவங்க மேலே தப்பு இருந்துச்சுன்னா உண்மையினா இவங்க தலையை நீங்கள் வெட்டுறேன்னு சொன்னா கூட பரவாயில்ல தலைய கூட வெட்டிக்கும் ஆனால் உண்மைக்கு புறமா நான் எதையும் பண்ண மாட்டேன் இதுதான் மகரம் ஆட ரொம்ப கரெக்டான ஆளுங்குள்ள நல்லா ஏகபோக வாழ்க்கை வாழ்வாங்களே அப்படின்னா அதுவும் கிடையாது அப்போ நல்லா ஜாலியாக தனக்குன்னு ஒரு சமஸ்தானத்தை உருவாக்கி அதெல்லாம் வாழ்ந்துட்டு இருப்பாங்களா அதுவும் கிடையாது எல்லாத்துலேயும் கரெக்டாக இருக்கக்கூடிய நேரத்துல பாசம் நம்பிக்கை இந்த ரெண்டு விஷயத்துல இவருடைய எதிரிகள் ஒளிஞ்சுக்கிறாங்க பாசமா பேசி கவிழ்த்தர்றாங்க இல்ல ரொம்ப வந்து பாத்தீங்கன்னாக்க உண்மையா இருக்கிற மாதிரி நடித்து இவங்களை வந்து ஏமாத்திடுறாங்க இவங்களை ஒரு போருக்கு பயன்படுத்தக்கூடிய ஈடி மாதிரி தங்களுடைய தேவைக்கு வந்து பயன்படுத்திடுறாங்க ஒரு பிரச்சனையா இவங்களை முன்னாடி நிறுத்தி அவங்களோட பிரச்சனையை சொல்லி சால்வ் பண்ணிக்கிறது பின்னாடி இவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாத மாதிரி அவங்க காரியம் சாதிச்சுட்டு போயிடுவான் இவங்களுடைய ப்ளஸ் என்னன்னாக்கா யாருக்கும் பயப்பட மாட்டாங்க இவனுடைய மைனஸ் என்னன்னாக்கா இதுவும் ஏன்னா இதை வச்சு தான் நிறைய பேர் இவங்க கிட்ட காரியம் சாதிச்சுக்கிறாங்க இதெல்லாம் வந்து உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுது மகரத்துக்கிட்ட காரியம் சாதிக்கணும் ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை அப்படியே உண்மையா இருக்கிற மாதிரி ஒரு கடல தண்ணியை வச்சுக்கிட்டு அப்படி இப்படி ஏதோ ஆக்டிங் கொடுத்துட்டா போதும் ஒரு கட்டத்துக்கு மேல பாசத்தால அவங்க பண்றது தப்புன்னு தெரிஞ்சாலுமே மகரம் வந்துட்டு கண் கூட ஏமாறும் குறிப்பா பணவசெல்லாம் பல கோடிகளை இழந்திருப்பீங்க உடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி பல ஆயிரங்களாவது இழந்திருப்பீங்க இல்லைன்னு உங்களால் மறுக்க முடியுமா சோ இப்படி பாசத்துக்கும் நேசத்துக்கும் பலியாகி ஒரு பலியாடு மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கூடிய மகரத்திற்கு பார்த்துருப்பீங்க நீங்க நல்லாவே இருக்க கூடாதுன்னு சில உறவுகள் நினைச்சிட்டு இருக்காங்க இல்லைங்களா ஆனா இந்த நேரத்துல உங்களை காப்பாற்று நினைக்கிறத யார் தெரியுமா உங்களுடைய அதிபதி நினைக்கிறார் சாமி அமைதியே இரு என்னாலும் இதனால் வரைக்கும் உனக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியல உனக்கு ஒரு நல்லதை செய்ய முடியல ஒரு நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் உனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்குறேன் யாரையும் உன்னை எதுவும் பண்ணாத மாதிரி தடுத்து நிறுத்திக்கிறேன் உஷாராக வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி போழச்சிக்கோ அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்களேன் அப்படி என்னம்மா இவர் எனக்கு நல்லது பண்ண போறாரு நாள் வரைக்கும் அப்புறம் என்ன பண்ணிட்டு இருந்தார் இவரை அதிபதியாக வச்சிருக்கால்தான் என்னவோ தெரியல எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சூதுவா தெரிய மாட்டேது இந்த சூழ்ச்சி பேசுறத தெரிய மாட்டேங்குது இந்த செயஞ்ச காண்டிக்கிட்டு தெரிய மாட்டேங்குது இப்படி இருக்கக்கூடிய நிலையில மகரத்திற்கு அவரே ஒரு வாய்ப்பை கொடுக்கறாரு நீங்க அதெல்லாம் எதையும் பண்ண வேணாம் உண்மையா வரக்கூடிய வாய்ப்பை நீங்க எப்பவும் போல உங்களுடைய குணாதிசங்களோட வாழ்ந்தா போதும் நல்லா இருந்துக்கலாம் அப்படி என்னம்மா இவர் நல்லது பண்ண போறாரு இனி நடக்கிறது எல்லாமே சுப பலங்களா நடக்கும் நீங்க ஒரு இடத்துக்கு போயிட்டு இருந்தா கூட சரி அதுல பணவரவு இருக்கும் நிதிநிலை வலுவா இருக்கும் நல்ல செய்திகள் கிடைக்கும் தொழில் ரீதியா வணிக ரீதியா உத்தியோக ரீதியா குடும்ப வாழ்க்கை ரீதியா தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியா எல்லா விதங்கள்லயுமே அதிர்ஷ்டம் கிடைக்கும் நடக்கிறது எல்லாமே சாதகமா நடக்க போகுது உங்க எதிரிகள் என்னதான் போட்டாலும் சரி என்னாதான் கூடி கூடி பேசினாலும் சரி உங்களை வீல் முடியவே முடியாது உங்களுக்கு தீங்கு நினைச்சாலே போதும் அவங்க வாழ்க்கை அதோ கதிதான் தான் சோ உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாம தெரிச்சு ஓட போறாங்க புரியுதுங்களா அது அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் சிறப்பான காலங்க ஆளும் கட்சி உங்களுக்கு வந்து பெரும் ஆதரவு கிடைக்கும் நாள் வரைக்கும் அரசியல ஒரு ரூபாய் சம்பாதிக்கல நினைச்சவங்க கூட வருமானம் அதிகமா பெற போறீங்க அதே போல உத்தியோக பணிகள் இருக்கீங்களா உயர் அதிகாரிங்க கிட்ட உதவி கிடைக்கும் குழந்தைகள் பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் மேம்படும் கல்வியில வெற்றி கிடைக்கும் வருமானம் அதிகமாக கிடைக்கிறது கூட தேவைகள் எல்லாமே பூர்த்தி செஞ்சுக்க போறீங்க வியாபாரத்தை பொறுத்தும் கூட்டுத்தொழி செய்யறீங்களா புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகுது உங்களுக்கான மதிப்பு மரியாதை சமுதாயத்துல அதிகமாகுது ஸோ எப்படி பார்த்தாலும் சரி சனி சுபகவனை பொறுத்த வரைக்கும் இந்த வக்ர காலத்துல உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுக்குறாரு இதோட உறவுகள் வழியில உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும் குறிப்பா தாய் வழியில உங்களை விட்டு விலகி போன தாய் வழி உறவுக்காரங்க மீண்டு வந்து சேருவாங்க உங்களுக்கு தேவையான உதவியெல்லாம் பார்த்து பார்த்து செய்வாங்க உங்களுடைய நன்மதிப்பு உயர போகுது அதிகமா பயணம் போயிட்டு வருவீங்க குறிப்பா கல்வியில கலையில கொடியை நாட்டை போறீங்க செய்யக்கூடிய தொழில வளர்ச்சி உண்டாகுது பழைய வாகனத்தை மாத்திட்டு புதுசா வண்டி வாகனம் அதனால வசதியான வாகனத்தை வாங்க போறீங்க உடல்நலல எப்பவுமே கவனம் வச்சுக்கோங்க சரியான சாப்பாடு எடுத்துக்கோங்க உங்களுக்கு பிடிக்காத உணவுல எடுத்துக்க வேணாம் ஏன்னா சன்னீஸ்வர பகவானை போறது உங்களுக்கு பொருளாதாரத்துல வளர்ச்சி கொடுக்கறப்ப ஆரோக்கியத்துல கொஞ்சம் இடத்துல கொடுப்பாரு நோய் வராம பாத்துக்கிறது மட்டும்தான் மகரத்துடைய ஒரே வேலை அதே இப்படி உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கோவப்படாதீங்க உறவை தக்க வச்சுக்கு பாருங்க தக்க சமயத்துல உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கும் மனசுல இருந்த வருத்தங்கள் மாதிரி இது எப்பவுமே உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கஷ்டங்களை வெளியில காட்டிக்காம இருந்தீங்க இல்லையா இனி அந்த அவஸ்தையும் உங்களுக்கு வேணாம் மனசுல கூடிய பாரங்கள் எல்லாமே விலகி போக போகுது எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய உங்களுக்கு இந்த நேரம் அப்படிங்கிறது சாதகமா இருக்கு பல பேருக்கு உதவி செய்யக்கூடிய வகையில உங்க கையில பண வரவு தாராளமா இருக்க போகுது புதிய உறவுகள் உங்களை வந்து சேரப்போகுது வருமானம் பெருகும் புதிய சேம்பு திட்டங்களில் ஈடுபடுவீங்க அதே நேரம் இந்த விஷயத்த வந்துட்டு மகனம் செய்யக்கூடாது என்ன தெரியுமா உங்களை பத்தின ரகசியங்களை யார்ட்டையும் சொல்லக்கூடாது அது எப்போ ஏற்பட்ட உறவா இருக்கட்டும் பிளட்ல கலந்த உறவா கூட இருந்துட்டு போகுது சொல்லக்கூடாது அதை மட்டும் பாதுகாத்துட்டிங்கன்னா உடைய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும் எல்லா விஷயங்களுமே நல்ல உயர்வு இருக்கும் அதே போல் நேர்முறை என்னத்தை அதிகம் வாழ்த்துக்கும் இது நடக்காது செய்யாது அந்த பேச்சு யாரா நீங்களும் நினைக்காதீங்க யாராவது அந்த மாதிரி நினைச்சா கூட பக்கத்தில் சேர்த்தாதீங்க அது பங்கு வர்த்தகத்தில் லாபம் குவியும் தொழிலுமே அது இது லாபத்தை பார்ப்பீங்க தந்தை வழி உறவுகளாலையுமே அனுகூலமான பலன் உண்டு உங்களை ஏற்றவங்களாம் இப்போ அடங்கி போவாங்க ஏற்பட்டு தான் இடையூறுகள் விலகுது எதிர்பாராத இடங்கள்ல இருந்து பண வரவு கிடைக்குது மனசுக்கு அமைதி உண்டு நிம்மதியா தூக்கம் வரும் உடல் உபாதைகள் முழுமையா உங்களை விட்டு விலக போகுது குடும்பத்திலுமே மருத்துவ செலவுகள் ஏற்படாது வெளியூர்ல இருந்து கூட உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும் ஆன்மீக சிந்தனையோட வாழ்க்கையை நடத்தப்பாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு விரும்பிய பணி உயர்வு கிடைக்கும் ஊதிய உயர்வு கிடைக்கும் மேல் அதிகாரிகள் உங்களை நம்பி நிறைய பொறுப்புல ஒப்படைப்பாங்க இருந்த சோர்வு மனசுல இருந்த குழப்பங்கள் எல்லாமே மறியுது தோற்றத்திலேயே ஒரு பொழிவு உண்டாகுது கூட வேலை பார்க்குறவங்க வகையை மறந்து நட்பு பாராட்டுவாங்க அலுவலகத்துல நிறைய விஷயங்களை சிறப்பா கத்துக்க போறீங்க வெற்றியும் அடைய போறீங்க வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் போட்டியாவது ஒன்னாவது எல்லாத்தையும் ஒரு கை பார்க்க போறீங்க பண விஷயத்துல உஷாரா இருந்துக்கோங்க மற்றபடி சுகபோக வாழ்க்கைக்கு ஒரு குறையும் இருக்காது அரசீர்வதலுக்குலாம் மேலட்டுல கணிசமான ஆதரவை பெறுவீங்க தொண்டர்கள் மத்திலயும் சரி நல்ல ஆதரவோட இருக்க போறீங்க விவேகத்தோட செயல்பட்டு உடைய தேவைகளை எல்லாமே சாதிச்சுக்க போறீங்க உன்ன மனசு சொல்றதை கேட்டு நடந்துக்கோங்க மற்றவங்க யாராவது சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் செவிசாய்தா கூட சரி உங்களுக்கு தான் தொடரும் ஓகேங்களா அதே போல் கலைத்திரைகளுக்கு உடைய வேலைகள் அனைத்துமே சுமூகமா முடியும் ஒரு தேடி புதிய வாய்ப்புகள் வரும் உத்திறமையை வெளிப்படுத்துறதுக்கான அந்த வாய்ப்புகளை மட்டும் தவற விடாது சின்ன வாய்ப்பா இருந்தால் கூட சரி அதை பயன்படுத்துகிற பெரிய வாய்ப்புகள் வர்றதுக்கு இது ஒரு சந்தர்ப்பமா அமையும் பொருளாதாரத்துல வசதிகள் மேம்படுது பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்திட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க எல்லாரையும் அனுசரிச்சு நடந்துக்கோங்க அப்புறம் பாருங்க எதுவுமே உங்களுக்கு பாதகத்தை கொடுக்காது படிப்புச்ச பொருக்கும் படிப்பிலுமே தெளிவான சிந்தனையோட நல்ல மதிப்பெண்களை அள்ளி எடுக்க போறீங்க நண்பர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க விளையாட்டுலுமே எதிர்பார்த்த வெற்றிகளை பெற முடியும் ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது மகர ராசிகர்களுக்கு இந்த சனிமகனை வக்ரகதிகாலங்கிறது எப்படிப்பட்ட ஒரு சில வாய்ப்புகளை கொடுக்குதுங்கிறத பார்த்துருக்கோம் இதோட குறிப்பிட்டு ஒரு பதினைஞ்சு விஷயங்கள் நான் சொல்றேன் சனி சுபகன் வக்ரகதி காலத்துல மகரத்துக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு என்னன்னா ஏழரை சனி விளக்கூடிய காலமா இருந்தாலும் மருந்து மாத்திரன்னா அழிஞ்சிட்டு இருந்தேன் உங்களுக்கு இனி ஆரோக்கியத்துல குறைவு இருக்காது கோர்ட்டு கேஸ் வழக்குல வெற்றி கடன் பயிற்சியில இருந்து நல்லதொரு தீர்வு தேடி வரும் குடும்ப விஷயங்கள்ல உங்களுடைய முக்கியத்துவம் அதிகமாகும் இரண்டாவது விஷயம் குடும்பத்துல மகிழ்ச்சி நிறைந்திருக்க போகுது அழகிய வாரிசு உருவாகும் திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கீங்களா உங்களுக்கு நல்ல தகவல் வரும் பலருக்கு சொந்த வீடு கனவு நனவாகும் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்ல ராஜா பத்து பைசா கையில இல்லைன்னு சொன்னா கூட சரி கடன் பட்டாவது சொந்த வீட்டில் குடியேறுவீங்க மூணாவது விஷயம் பேச்சில் கவனமா இருங்க யார் என்ன செஞ்சாலும் சரி யார் என்ன பேசினாலும் சரி தலை குனியாமல் தலை நிமிர்ந்து நில்லுங்க உங்ககிட்ட ஒரு தப்பும் கிடையாது நீங்க எடுத்த காரியங்கள் ஏதாவது ஒரு வயல தடைப்பட்டாலையும் தாமதப்பட்டாலையும் கடைசியில அது நல்ல நிலையில் நடந்தே முடியும் நீ தொட்டதெல்லாம் தொடங்கும் பெண்களை பொறுத்திருக்கும் உடல்நல மேன்மை இருக்கு இடுப்பலி மூட்டு வலி எல்லாமே சரியாகுது அதே போல் பிறந்த வீட்டு பிரச்சனைகள் எல்லாமே ஒரு நல்ல தீர்வுக்கு வரும் கோர்ட்டு கேஸ் எதாக இருந்தாலும் அது தீர்ந்து போகுது ஐந்தாவது விஷயம் நல்ல விலை கிடைக்கும் பதவி கிடைக்கும் நல்ல சம்பளம் கிடைக்கும் மனசுக்கு பிடிச்ச இடமாற்றம் கிடைக்கும் ஒட்டுமொத்தமா உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள்ங்கிறது உங்களுக்கு உயர்வைத்தான் கொடுக்க போகுது பண வரவு இருக்குது சந்தையில் கவனமா இருந்துக்கோங்க பெண்களை பொறுத்தருக்கும் புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்குது இணையதளங்கள் மூலம் புதிய தொழில்களை தொடங்க போறீங்க தொட்டதிலமே தொடங்கும் பெண்களுக்கு பொறுத்தருக்கும் அமுகமான வளர்ச்சியை இந்த வகர காலம் கொடுக்க போகுது ஏழாவது விஷயம் புதிய கடன் விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும் யாருக்குமே ஜாமீன் கெழுத்து போடக்கூடாது நிறைய பயணங்கள் போகக்கூடாது மற்றபடி உடலில் மேம்பாடு இருக்கு மாணவ மாணவியரை வரைக்கும் கல்வியில் சிறந்து விளங்க போகிறீங்க எட்டாவது விஷயம் பூர்வீக சொத்தை மாற்றி அமைக்க போகிறீங்க பிள்ளைகளுடைய உயர் படிப்புக்காக திருமணத்துக்காக அதிகமாக செலவு செய்வீங்க ஒன்பதாவது விஷயம் அந்தஸ்து உயர் சமுதாயத்தில் சொத்து விவகாரங்களில் கவனமாக இருந்துக்கோங்க பத்தாவது விஷயம் சில நேரங்களில் சில விஷயங்களில் பொருள் விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் உஷாராக இருந்துக்கோங்க மற்றபடிங்க நீங்கள் எதிர்பார்க்கும் காரியங்கள்ல வெற்றி பெற கொஞ்சம் சவால்களையும் சந்திக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு பட் கொஞ்சம் திட்டம் போட்டிங்க கொஞ்சம் நிதானமா யோசிச்சீங்கன்னா அதை அழகாக சமாளிச்சிடலாம் அதீத வேலையினாலையும் புதிய வாய்ப்புகளாலையும் கொஞ்சம் உறக்கம் இல்லாமல் உழைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும் அடுத்து பதினோராவது விஷயம் பேச்சில் செயல்ல கவனம் தேவை வேலையில் இருக்கீங்களா அதிகாரிங்கிட்ட கவனமாக கவனமா இருங்க அரசியல் இருக்கிறவங்க விளையாட்டா கூட சொல்லக்கூடிய வார்த்தைகள் பெரும் சச்சரவையை உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு எதையுமே ஆழ்ந்து ஆலோசிக்காமல் பேசிடாதீங்க ரெண்டாவது விஷயம் நீங்கள் தொட்டதிலமை தொடங்கணும்னு சொல்லிட்டு அமோகமான காலம் இது நம்பிக்கைக்கு உகந்த நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க உங்களுடைய செயல்பாடுகளுக்கு வழிகாட்டுவாங்க உங்களுடைய எத்தனை எண்ணங்களாம் உங்களுடைய நல்ல எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க பதிமூணாவது விஷயம் புதிய தொடங்குகிற முயற்சிகளில் புதிய முயற்சிகளில் அனுபவசாலியுடைய ஆலோசனை கேட்டு செயல்படுங்க அது நல்லது பதினான்காவது விஷயம் வியாபாரிகளை பற்றிருக்கும் கடையை வந்து நவீனமயமாக்குவிங்க அனுபவம் மிகுந்த புதிய வேலையாட்களை வேலையில அமத்த போறீங்க வெளிமுறை யுக்திகளை வந்து சரியாக பயன்படுத்தி பழைய சர்க்களை விட்டு தீர்க்க போறீங்க திடீர் லாபம் அதிகமாகும் வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு உருவாக போகுது சொத்து சிறப்பு நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த வாய்ப்புகள் இப்ப கிடைக்க போகுது பதினைந்தாவது விஷயம் பிரச்சனையும் தந்துட்டு மேல் மேலதிகாரிகள் வேற இடத்துக்கு போயிடுவாங்க தனிப்பட்ட பதிவு உயர்வு இப்ப கிடைக்கும் உடனே கிடைக்கும் எது சரியாக இருந்தாலும் சரி யாருமே வீண் வாக்குவாதம் பண்ணாதீங்க என்ன செய்ய போறீங்க உங்க மனசுல என்ன இருக்கு பேச்சில செயல்பாடுகள்ல மொத்தம் கணிக்காத அளவுக்கு ரகசியமா இருந்துட்டீங்கன்னா போதும் மகரத்தை ஒருத்தராளி ஒன்றும் பண்ண முடியாது ஸோ இப்போ வரைக்கும் பார்த்து இந்த காலங்கிறது மகரத்துக்கு எப்படிப்பட்ட வாய்ப்புகளை கொடுத்துருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் இப்ப தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இந்த காலம் எப்படி இருக்க போகுது உத்திராடம் அக்சரம் இரண்டாம் பதம் மூன்றாம் பதம் நான்காம் பதம் நினைச்ச செயல்களில் வெற்றி கிடைக்கும் எதுலனா அதிர்ஷ்ட பலன்கள் உண்டாக போகுது சங்கடங்கள் எல்லாமே விலக போகுது வருமானம் அதிகமாகும் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும் பூசை இடம் வாங்குவீங்க வாகனம் வாங்குவீங்க அது சம்மந்தப்பட்ட முயற்சி தொழில் தொடங்குகிற முயற்சி எல்லாமே வெற்றி கிடைக்கும் பாதிப்புகள் இருந்து முழுசாக விடுதலை கிடைக்கும் நெருக்கடிகள் விலகுது இதை தாண்டி தொழில் ரீதியாக உதவ சொன்னா கூட சரிங்க நிம்மதியா இருக்கப்படுறீங்க குடும்பத்தில் குறிப்பாக நிம்மதி ஒற்றுமை பலப்படுது தொழில் ஏற்பட்டிருந்த தடைகள் விலக போகுது வேலையில் இருந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்குது வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் திருமண வயதில் திருமணம் நடக்கும் பொன் பொருள் சேரும் பூமி வாகன சேர்க்கைக்கும் வாய்ப்பு இருக்குது அடுத்தது திருவோணம் நட்சத்திரம் அதிர்ஷ்டகரமான காலகட்டங்கள் எப்படின்னா சனி பகவான இனி சங்கடங்கள் எல்லாமே உங்களுக்கு விடுதலை கிடைக்குது எதிர்பார்ப்பு நிறைவேறுது வியாபாரம் தொழில முன்னேற்றம் அடைய போறீங்க பணவரும் அதிகமாகுது குடும்பத்தில் கூடிய பிரச்சனைகள் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது இதோட புதுசாக வண்டி வாகனம் வாங்குவீங்க குடும்பத்தில் சந்தோஷத்துக்கு அளவே இருக்காது தொழில கவனம் செலுத்த போறீங்க உங்களுடைய ரசனைக்கு ஏற்ற மாதிரி வீட்டுலாம் மாற்றி அமைக்க போறீங்க தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் மேம்பாடு தாய் வழி சொத்துக்கள் ஒன்று வந்து சேரப்போகுது செல்வாக்கு உயிரிறது வருமானம் அதிகமாகுது வீட்டில் சுப நிகழ்ச்சி நடக்கும் போது குடும்பம் தொழில் உத்தியோகம் எல்லாத்துலையுமே உங்களுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்கள் விலகி நன்மைகள் அதிகமாக போகுது வட்டம் பதவினு ஆசைகள் எல்லாமே இப்போ பூர்த்தியாகும் அரசியல்வாதலுக்குமே செல்வாக்கு உயருது தொழிலில் எதிர்ப்புகள் மறையுது போட்டியாளர்கள் விலகி ஓடுவாங்க உடல் இணைந்த வந்த பாதிப்புகள் வம்பு கோட்டு கேசுவாளர்கள் எல்லாமே சரியாகுதுங்க இன்னும் தெளிவாக சொல்லினாக்க தொழில் ரீதியா இல்லை வேலை பகிறீங்களா எல்லா விதங்களுமே முன்னேற்றம் உண்டு அடுத்ததான் அவிட்டம் நட்சத்திரம் எதை பண்ணாலும் சரி எதுவுமே கைக்குடி வராம இருந்த உங்களுக்கு இனி அதிர்ஷ்ட காலம்தான் எப்படி சொல்றேன்னா சங்கடங்கள்ல இருந்து முழுசா விடுதலை கொடுக்குறாரு சனீஸ்வர் பகவான் நீ நினைச்சதை எல்லாமே நடத்தி கொடுக்குறாரு குடும்பம் தொழில் உத்தியோகம் எல்லாத்துலையுமே நன்மைகள் அதிகமா போகுது பண வரவுல இருந்த தடைகள் விலகுது உடல்நிலை சீராகுது இது மட்டும் இல்லாம உத்தியோகத்தில் கூட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கொடுக்கிறார் தொழில வளர்ச்சி வியாபாரத்துல லாபம் வாழ்க்கையில முன்னேற்றம் இப்படி எல்லாமே நல்லதா குடும்பத்திலுமே சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வைக்கிறார் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது நாள் வரைக்கும் நல்லதுனா என்னன்னு தெரியாது உங்களுக்கு இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கும் எல்லா விதமான நெருக்கடியுமே விலக்கி வைக்கிறார் மாணவர்களை அதிகரிச்சு வைக்கிறார் செல்வாக்கு உயர்த்தி வைக்கிறார் பிரச்சனை வம்பு வழக்கல்ல உங்களுக்கு சாதமான நிலையை கொடுக்கிறார் குடும்பத்துல சுப நடத்தி வைக்கிறார் செல்வாக்கு உயர்த்தி வைக்கிறார் இது மட்டும் இல்லாம பொதுவா சொன்னாலும் சரி தொழில் ரீதியா சொன்னாலும் சரி இல்ல உத்தியோக பணிய ரீதியா சொன்னாலும் சரி இல்ல கூலி வேலை செய்தாலும் சரி ஆண்களோ பெண்களோ ஆரோக்கியம் கல்வி விஷயம் எல்லா விதங்கள்லுமே சிறப்பான முன்னேற்றம் குறிப்பா புதிய சொத்து வாங்கக்கூடிய உடைய எண்ணங்கள் நிறைவேறுது பதி உயர்வு கிடைக்குது பொருளாதார நிலையில உயர்வு எதிர்பார்ப்புகள் தள்ளி போன காலம் போய் எதிர்பார்த்தது உடனே நடக்கும் பண வருந்து தடைகள் விலகுவதனால செயல்பாடுகள்ல வேகம் எடுப்பீங்க சோ ஒட்டு மொத்தமா இப்போ வரைக்கும் பார்த்த பொது பழங்கள் நட்சத்திர பழங்கள் எல்லாமே இந்த மகர காலத்துக்கு சனி பகவான் உடைய அதிபதிங்கிறவரு இந்த வக்ர காலத்திலையுமே அதிர்ஷ்டத்தை தான் அள்ளி அள்ளி கொடுக்குறாரு ஸோ இந்த அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு நினைச்சிருக்கனாக்கா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் தவறாம நவகரங்களை விட்டுக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு எட்டு எல்லனி திவம் ஏற்றி அவருக்குமே கருப்பு நிற உடைகளை அணிவித்து அவருடைய பெயரில் அர்ச்சனை செய்து அதே போல எட்டு நபர்களுக்கு அன்னதானம் செய்ய நீடித்த நிலைத்த செல்வத்தை செல்வாக்க பேரு புகழ் பட்டம் பதவின்னு எல்லாமே உங்களுக்கு நிரந்தரமா கிடைக்கும் வாழ்த்துக்கள்